அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனலில் 50K subscribers இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்று இன்றைக்கு நமக்கு ஒரு நற்செய்தியை இறைவன் தந்திருக்கிறான் இந்த ரமலானுடைய தொடக்க நிலையில். அல்ஹம்துலில்லா. என்னங்க இவ்வளவு காலமாக சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, இவ்வளோ காலமாக பணிகள் செஞ்சிட்ருக்கீங்க, இப்போது தான் 50,000 பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் இது என்னுடைய போர் அப்படின்னு சொல்லலாம். சமூக ஊடகங்களுக்கு எதிராக சமூக ஊடகத்திலேயே நான் முன்னெடுத்த என்னுடைய 4வது போர் அப்படின்னு சொல்லலாம். இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். ஒவ்வொரு யுத்தத்தையும் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காகவே நான் செய்தேன். ஒவ்வொரு பயணத்தையும் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காகவே நான் செய்தேன். இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்முடைய பேஜஸ், நம்முடைய ஒர்க்கு இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் எடுத்து பொறுப்பெடுத்து செஞ்சாங்க. அப்படி பொறுப்பெடுத்து செய்யும்போது அக்கௌண்ட்டுகளை ஹேக் செய்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய சுச்சுவேஷன். என்னோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடும், என்னோட வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் இல்லாமல் போயிடும். அவ்வளோ நாள் உழைச்சி கிட்டத்தட்ட 100K, 114K அப்படின்னு வரும்போது 0. அதில் நான் முடக்கப்பட்டேன். திருப்பி முதல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெனக்கெட்டு முன்னுக்கு கொண்டு வந்து 2-2.5 வருஷம் போராடி ஒரு களத்தை உருவாக்கினேன். இஸ்லாத்தை ஏற்கும்போது அப்போ இருந்த அத்தனையும் அழிச்சிட்டு நான் இஸ்லாத்துக்குள்ளே வந்தேன். அப்போ அதை எதுவுமே பழசு எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு 2-2.5 வருஷம் உழைப்பை நான் தூர தூக்கி எறிஞ்சிட்டு நான் புதுசாக உள்ளே வரும்போது மறுபடியும் இரண்டாவது முறையாக நான் ஜீரோலேருந்து ஆரம்பித்தேன். எவ்வளவு சூழ்ச்சிகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு நோவினைகளை கொடுத்தாலும், இந்த சமூகம் எனக்கு பரிசாக ஒரு பக்கம் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கான கடமை எனக்கு இருக்கிறது. நான் சந்தித்த வலி வேதனை இன்னொரு பெண் சந்திக்க கூடாது என்பதற்கான கருணையை இறைவன் விரித்து தந்திருக்கிறான். அப்படி ஒரு பெரும் பொறுப்பு இருக்கும்போது சமூக ஊடகங்களை எதிர்த்து, சமூக தீமைகளை எதிர்த்து, சமூகத்தில் இருக்கிற மூடநம்பிக்கைகளை எதிர்த்து, பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து இந்த சமூக ஊடகத்தையே நாம் களமாக பயன்படுத்தி தான் நம்முடைய பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்தான், இதை கருவியாக்கி கொடுத்தான். ஃபாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனல்ல இருந்து மறுபடியும் 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிற ஒரு முதல் மைல்கல்லோட நம்முடைய பயணத்தை தொடங்குறோம். துவா செய்யுங்க. எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் ஜீரோலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை சாமானியமாக கிடைக்கல. அதற்காக கொடுத்த விலை அதிகம். இறைவன் கருணையாளன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் இல்லையா? அதனால நம்முடைய உள்ளத்தை ஆற்றுப்படுத்தி வழிநடத்தி விரல் பிடிச்சு நான் இருக்கிறேன் வா, நான் இருக்கிறேன் கடந்து வா, நான் இருக்கிறேன் இதை விட்டு விலகி வா, நான் இருக்கிறேன் பற்றுகளை அறுத்து வா அப்படின்னு இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இறைவன் அருள் செய்கிறான்.
உங்கள் எல்லாருடைய துவாக்களையும் நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். நாம் இணைந்திருப்பது நன்மையை விதைப்பதும் தீமையை தடுக்கும். இந்த பரப்புரையின் வழியாக ஒரு பெண் பிள்ளையவாவது பாதுகாத்துட்டோம் அப்படின்னா, இந்த பரப்புரையின் வழியாக ஒருத்தராவது கஷ்டத்திலேருந்து வெளியே வந்து நன்மை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா, இந்த செயல்பாடுகளின் வாயிலாக நம்ம எவ்வளவோ அறிவிப்புகள் கொடுக்குறோம், அதில் எவ்வளவோ ஃபண்ட்ரைஸ் பண்ணி எவ்வளவோ பேருக்கு உதவக்கூடிய பாக்கியம் கிடைக்கிது. அதில் ஒருத்தர் பலனடைஞ்சு நன்மையை நோக்கி வந்துட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு தான். அவனுடைய திட்டமிடலை பிடித்து கொண்டு நம்ம வெற்றிகரமாக நடந்துட்டோம்னு அர்த்தம். அந்த ஒருத்தரின் பாதுகாப்புக்காக நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம். இது என்டர்டைன்மெண்ட் கிடையாது, இது பொழுதுபோக்குவதற்காக கிடையாது, இது சமூகத்தை பழுது பார்ப்பதற்கான கருவியாக நாம் இணைந்திருக்கிறோம். நீங்களும் நாமும் 50,000 பேர் ஃபாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனல்லைங்கிறது ஒரு அழகான மைல்கல். இணைந்து தொடர்ந்து பயணப்படுவோம். இன்னும் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாமும் ஒரு கருவியாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் அடுத்தடுத்த மைல்கல்களினுடைய வளர்ச்சியை அல்லாஹ் தருவான். நிச்சயமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கான ஒரு பயண பரப்புரை களமாக இது அமையட்டும் அப்படின்றது என்னுடைய துவா. நீங்களும் அதற்காகவே துவா செய்யுங்கள். இணைந்திருப்போம் ஃபாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனலோடு. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நாம் இறைவனோடு இணைந்திருக்கும் இந்த பொழுதுகளில் இதை இன்னும் இன்னும் எத்தனை ஜீரோவை நோக்கி நம்ம நகர்ந்தாலும் இறைவன் நம்மை அவனுடைய தளத்தில் உயர்த்துகிறான், கண்ணியப்படுத்துகிறான், அவனே வழி நடத்துகிறான். அதனால நான் இருக்கிறேன் நீ வா அப்படிங்கிற அல்லாஹ்வின் குரல் ஓங்கி ஒலிக்க நாம் உணர நம் செவிகளில் கேட்கிறதுங்கிற நம்பிக்கையோடு ஓடுவோம். இறைவன் மிகப்பெரியவன்.